காற்றை உள்ள ஆட்டோமேட்டிக்காக உள்ளே இருக்கிற இதயம் என்ன பண்ணும்? இழுக்கும். அந்த இதயம் என்ன பண்ணுதுன்னா அப்படி பம்ப் பண்ணுது. அப்படி பம்ப் பண்ணும்பொழுது அதுக்கு என்ன தேவைப்படுது? காற்று தேவைப்படுது. அந்த காற்று வருவதற்கு இங்கே தடையாக இருக்கிறது என்ன? சளி. அந்த சளியை விலக்கி விட்டு வலி கொடுக்கறது நீங்கள் போடுற மாத்திரை. நான் என்ன சொல்கிறேன், உள்ளே இருக்கிற சளியை டோட்டலாக வெளியே எடுத்துட்டோம்னா இதயத்துக்கு நல்லா காற்று கிடைக்குமே. நீங்கள் ஏன் சளியை தேக்கி வைக்கிறீங்க? அப்போ சளியை தேக்கி வைக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். சனி நீராடு. அப்போ ஆதி காலத்திலேருந்து நமது முன்னோர்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க குளிக்க உடம்பு வந்து சுத்தமாக இருக்கும், நம்மளுடைய சுவாச குழாய் சுத்தமாக இருக்கும். அப்போ எந்த விதமான சளியும் கட்டாது. அப்போ நாம் அதை வந்து சளி தொல்லைன்னு சொல்ல மாட்டோம். இப்போ வீடு இருக்குது, வீடுன்னா குப்பை இருக்குதானே செய்யும், இருக்குமா இருக்காதா? அதை அப்பப்போ கூட்டி சுத்தம் பண்ணிடணுமா இல்லையா? நீ பாட்டுக்கு கூட்டையா கூட்டல குப்பை அதிகமாகிடுச்சு, அப்போ என்ன ஆகும்? குப்பை தொல்லை அப்படின்னு சொல்லுவீங்களா? அதை சுத்தம் பண்ணாது யாருடைய தப்பு? நம்மளுடைய தப்பு. அதனால் எப்படி நம்ம வீடுன்னு இருந்தால் குப்பை இருக்கும், அந்த மாதிரி உடல்னு இருந்தால் உயிருன்னு இருந்தால் சுவாசிச்சா தண்ணி குடித்தா சளி என்பது ஒரு திரவம் உற்பத்தி ஆகிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு தான் நம்ம வெத்தலை பாக்கு போட சொன்னது. இப்போ பாக்கு, வெத்தலை, சுண்ணாம்பு இந்த மூணுமே மருந்து. வாதம், பித்தம், கபம். அப்போ அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து வெத்தலை பாக்கு போட்டாங்க. அதனால் எந்த நோயுமே கிடையாது. 100 வயசு கடந்து ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. இன்றைக்கெல்லாம் யாராவது ஆரோக்கியமாக வாழ்கிறாங்களா நாட்டில்? அப்போ எந்த விதமான தொழில்நுட்பமும் வளராத காலத்திலேயே 100 வயசு கடந்து வாழ்ந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இவ்வளோ டெக்னாலஜி அறிவுபூர்வமாக வளர்ந்ததுக்கு பிறகு கூட மாரடைப்பால் 30 வயசு, 40 வயசு, 45 வயசில் மாரடைப்பில் செத்து போகிறாங்க. இந்த பித்தப்பை கல், சிறுநீரக கல், இதெல்லாம் வந்து ஒரு வயிற்று புண்ணு, இதெல்லாம் சும்மா ஒன்றுமே கிடையாது. வயிற்றுல புண்ணு எங்கே போயிருக்கு? உமிழ்நீர் உலகத்திலே தலை சிறந்த மருந்து உமிழ்நீர். இந்த உமிழ்நீர் தன்னைத்தானே சரி பண்ணிடும். வயிற்றுல புண்ணும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. புரிஞ்சிச்சா? இதுவும் இல்லை. அடுத்தது கண் எரிச்சல், இது இயல்பாக வரும். எண்ணெய் தேய்ச்சி குளித்து நல்லா தூங்கினாலே சரியாயிடும். அதுவும் முடிஞ்சு போச்சு. பித்தப்பை கல் நல்லா புரிஞ்சுங்க. பித்தப்பையே கெட்னிவையே எல்லாத்துலேயும் கல் இருக்குதும்மா. அது எல்லாமே கரையிற கல். இங்கே கரையாத கல்லுக்கு தான் பயப்படணும். கருங்கல் கரையாது, செங்கல் கரையாது, வெங்கச்சாங்கல் கரையாது, ஆலப்புழா கல் கரையாது. ஆனால் நம்ம உடம்புல என்ன கல்? உப்பு கல். என்ன கல் இருக்குதா? உப்பு கல். அந்த உப்பு படிஞ்சிருக்கு, அவ்வளோதான். அந்த உப்பு கல்லை எளிமையான முறையில் கரைஞ்சிரும். எதனால்? ஒரே ஒரு எலுமிச்சம்பழம். அதை போய் அறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றுமே இல்லைங்க. பைப்பில் உப்பு கட்டுதா இல்லையா? சொம்பில் உப்பு கட்டுதா இல்லையா?
அப்போ எலுமிச்சம்பழம் போட்டு புளி போட்டு விளக்குனா சுத்தமாகதா இல்லையா? அதனால தான் அந்த காலத்தில் எப்போவுமே எலுமிச்சம்பழம் டெய்லி ரசம் வச்சு சாப்பிட்டது. எதுக்காக? நம்மளை அறியாமல் ஏதாவது உடம்புல டஸ்ட்டு குப்பை அழுக்கு இருந்தால் கூட நீ கடைசியாக சாப்பிட்ற ரசம் என்ன பண்ணும்? அதை பூரா சுத்தம் பண்ணிவிடும். இப்போ யாருமே புளி சாப்பிட்றதே இல்லை, புளியா மரமே இல்லை ரோட்டில், எல்லாத்தையும் வெட்டி நிரப்பிட்டாங்க. புரிஞ்சா? ஸோ அதனால் தினம் ஒரு எலுமிச்சம்பழம் சாப்பிட்டாலே பித்தப்பை கல், சிறுநீரக கல் எல்லாமே உடைச்சி சுத்தம் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. எனவே தான் இது ராஜக்கனி அமுதக்கனின்னு சொன்னாங்க. நமது முன்னோர்கள் சித்தர்களால் சொல்லப்பட்ட அருப்பெரும் மருந்தாக எலுமிச்சம்பழம் விளங்குகிறது. எனவே தான் கோயிலில் எல்லா இடத்துலையும் எலுமிச்சம்பழத்தை வச்சு வணங்குறது. வீட்டுக்கு வீடு எலுமிச்சம்பழம் வைக்கிறதுக்கான காரணமே அதுதான். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம், எலுமிச்சம்பழம் சாப்பிடுங்க, சரியாயிடும். ஒரு 200 மில்லி தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டு உப்பு கல் போட்டு குடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட பித்தப்பை கல், சிறுநீரக கல் எதுவாக இருந்தாலும் வலி இருந்தால் உடனே நிற்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி சர்க்கரை நோயின்னு ஒன்று இல்லை. எந்த சித்தர்களும் சர்க்கரை நோயை ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த முன்னோர்களும் சர்க்கரை நோயை ஏற்றுக்கொள்ளவில்லை. சர்க்கரை நோயின்னு ஒன்று கிடையவே கிடையாது. இன்னும் பொதுவாக சொன்னால் சர்க்கரைங்கிறது மருந்து, உணவே மருந்து. அப்போ 6 சுவைகள் இருக்குது. இந்த 6 சுவையில் பிரதானமானது என்ன? இனிப்பு தானே. 6 சுவையை எழுதுகன்னு சொன்னால் என்னென்னு எழுதுவீங்க? இனிப்பு, புளிப்பு, கசப்பு, காரம், உப்பு, துவர்ப்பு, இதுதான் எழுதுகிறோம். அப்போ குழந்தை பிறந்த உடனே நாக்கில் என்ன ஊற்றுறோம்? தேன், சர்க்கரை தண்ணி. திருப்பதியில் என்ன கொடுக்குறோம்? லட்டு. பழனியில் என்ன? பஞ்சாமிர்தம். எல்லா கோயில்லையும் என்ன கொடுக்குறான்? இனிப்பு தான் கொடுக்குறான். வீட்டில் விருந்து முதல்ல இலையில என்ன வைக்கணும்? இனிப்பு தான் வைக்கிறோம். ஆக இனிப்பு தான் பிரதானமான மருந்து. அதனால் இனிப்பை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எவ்வளோ இனிப்பு சாப்பிட்றீங்களோ அவ்வளோ நல்லது. இப்போ நீங்கள் நார்த் இந்தியா போனீங்கன்னா தெரியும், பூரா காலையில் பேடா, ஜாங்கிரி, லட்டு, ஜிலேபி ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. நம்ம முன்னோர்கள் எப்போவுமே சாப்பிட்டதுக்கு பிறகு வாழைப்பழம் சாப்பிட்டது, சாப்பிட்டதுக்கு பிறகு நம்ம இனிப்பு சாப்பிட்டது, பாயாசம் குடித்தது எல்லாமே நம்ம முன்னோர்கள் உணவே மருந்துன்னு மிக அற்புதமாக சொல்லி வச்சுருக்காங்க. புரியுதா? எதை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் உங்களுக்கு சர்க்கரை நோயின்னு ஒன்று இல்லை, அதனால் பயப்பட வேண்டாம். யார் எது சொன்னாலும் நம் முன்னோர்கள் சொன்னதை மறக்கக்கூடாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. புரியுதா? சும்மா சிவப்பாக்கிறோம் போய் சொல்ல மாட்டான்னு அவன் சொன்னதை கேட்டுட்டு நீங்கள் பயந்துக்கிட்டு இருக்காதீங்க. ஆங்கிலேயர்கள் எப்பவுமே நமக்கு உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஆங்கிலேயர்கள் எப்பவுமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆங்கிலேயர்கள் கடந்த 200 வருஷமாக நம்மளை அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்களா இல்லையா? கப்பம் கட்டணுமா இல்லையா? அதே மாதிரி தான் இப்போவும் நம்ம கப்பம் கட்டிகிட்டு இருக்கிறோம். நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி நம்மளை பயப்படுத்தி நம்மளை வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த கொடுமையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தான் போராடிட்டு இருக்கிறோம். புரியுதா? இப்போ இவருக்கு அவ்வளோ அடைப்பு இருக்குது.
அம்மா சொல்லு,
அம்மா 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 ஐயா அம்மா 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 அம்மா
அம்மா சொல்லு. ஹானு அம்மா சொல்லு.
ஐயா அம்மா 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 அம்மா
கால் நீட்டு.
ஐயா அம்மா
ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ ஆன. இப்போ இவருக்கு எந்த மூளை வேலை செய்யுது? வலது மூளை. ஆண்களுக்கு வேலை செய்வது வலது மூளை, பெண்களுக்கு வேலை செய்வது இடது மூளை. பெண் புத்தி பெண் புத்தி. அப்போ ஆணுக்கு வலது மூளை வேலை செய்யும் பொழுது இடது கை கால் செயலிழந்து போகும். எந்த கை கால் செயலிழந்து போவோம்? இடது கை கால் செயலிழந்து போகும். ஆனால் அறிகுறி வந்து வலதுல தான் காட்டும். அறிகுறி எங்கே காட்டும்? வலது கால் வலிக்கும், வலது குதிங்கால் வலிக்கும், வலது சைடு மறுமறுத்து போகும். ஆனால் அட்டாக் எங்கே விழுவும்னா இங்கே விழுவும். இது யாருக்கு தெரியும்னா வைத்தியருக்கு தான் தெரியும். யோ, நான் இந்த கால் வலிக்குதுங்கிறேன், இவன் இந்த காலில் பண்ணுறான். இவன் இந்த கால் வலிக்குதுங்கிறான், அவன் அந்த காலில் பண்ணுறான். அது என்ன கான்செப்ட்னா அது நாடி. புரிஞ்சிச்சா? இதுக்கு பேர் தான் அடி வருமோ. அப்போ அதில் வந்து நரம்பு இருக்குது, நரம்புக்குள்ளே ரத்தம் போகல, இந்த நாடி பூரா செத்து போச்சு. அம்மா சொல்லு.
அம்மா ஐயா அம்மா ஐயா ஆமா ஆமா
கால் நீட்டு. நீட்டியா காலை? இந்த உடம்பை ஸ்கேன் பண்ணுறதே இதுதான். இந்த பிரபஞ்சத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, புரியுதா? இந்த கருங்காலி கட்டிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. பாடியை பூரா மேக்னெட் காந்தம் இருக்குல்ல, காந்தம் மாதிரி பூரா பிரபஞ்சம் ஸ்கேன் பண்ணும். எங்கெங்கே அடைப்பு இருக்கணும். இதா பார், இங்கே அடைப்பு இருக்குது.
ஐயோ ஐயோ, அடுத்த வாரம் கொஞ்சம் வச்சுக்கலாங்க சாமி.
அடுத்த
சாமி சாமி.
ஏ இரியா, அப்போ இந்த பக்கம் கம்மி, இந்த பக்கம் அதிகம்.
ஆமா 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 ஐயோ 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 ஆமா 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 ஆமா
இந்தா இன்னையோட முடிஞ்சுது. நீ அடுத்த வாரம் கத்துனாலும் கத்த முடியாது. இந்தா பாரு, இந்த பக்கம் பாரு அடைப்புதா.
ஆமா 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 ஆ ஆ
அம்மா சொல்லு. இப்போ அடைப்பு இங்கே இருக்கும்போதே எடுத்துட்டா தான். ஒரே ஒரு பாயிண்ட் தான் பார், கை கிலோ ஐயா இங்கே பார். அப்போ பார்க்கறதுக்கு ஆள் அப்படிங்கிறாரு, ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு தாங்க மாட்டேங்கிறாரு. அப்போ இந்த அடைப்பு இங்கே இருக்கும்போது நான் எடுத்துட்டேன்னா தப்பிச்சுக்குவார். இந்த அடைப்பு மட்டும் மூளைக்குள்ளே போச்சுன்னு வச்சுக்க, ஒன்றுமே பண்ண முடியாது. மூளைக்குள்ளே போனதுக்கு பிறகு வர்மம் பண்ண முடியாது, ஏன்னா மண்டைக்குள்ளே போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் இங்கே இருக்கும்போதே பார்த்துட்டதுனால ஏன் விடணும், எடுத்துரும். நீ கத்துனா விட்டுருமா? விடுனா விட்டுருமா?
ஆயிட்டு ஆயிட்டு அவ்வளோதான்.
இரு கொஞ்சம் பொறு, தெரிஞ்சிக்காங்க. பாரு, இங்க பாரு,
கிளியர் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்ச நேரம்.
இந்த பக்கம் நார்மல், ஆனா இந்த பக்கம் தொட முடியல. அப்ப எப்படி பத்தியா,
கரண்ட் ஷாக்.
எவ்வளோ பெரிய அற்புதம் பத்தியா? ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு நாடிக்கு இவ்வளோ பவர் இருக்கு. அப்போ அந்த காலத்தில் நம்ம அவ்வளோ பெரிய வல்லரசாக இருந்ததுக்கு என்ன காரணம்? இதுதான் காரணம்.
6 மாதம் நான் படுற அவஸ்தை எனக்கு தான் சார் சரியே.
அப்போ இந்த பக்கம் நார்மல், இந்த பக்கம் அந்நார்மல், அவ்வளோதான்.
போதான் எந்திரிச்சு நடக்கும், போதான் எந்திரிச்சு நடக்க முடியல.
இப்போ நெட்டி இங்கே விழுந்துருச்சு. இப்போ விழுந்துருச்சுன்னா உயிருக்கு கேடு இல்லை. இங்கே நெட்டி விழுவுற வரைக்கும் நான் இங்கே உதச்சி எடுத்துக்கிட்டு தான் இருப்பேன்.
ஐயோ ஐயோ கம்மியாக இருக்கு.
இங்கே ஏய்
இன்னொரு வாரம் அடுத்த வாரம்.
அப்போ இந்த அடைப்பை எடுத்துட்டோம்னா தான் இங்கே வந்து உயிர் வரும். இங்கே உயிர் வந்துருச்சுன்னா தான் எனக்கு கேரண்டி, அவனும் சாக மாட்டான், பிரச்சனை இல்லை, பக்குவாதம் வராதுன்னு சொல்ல முடியும். அப்போ இங்கே நெட்டி வராத வரைக்கும் நான் இங்கே தளர்த்திக்கிட்டு தான் இருப்பேன். இங்கே தளர்த்தணும், இங்கே தளர்த்தணும், இங்கே தளர்த்தணும், இங்கே தளர்த்தணும். தவர் ஆ சொல்லு, ஆ சொல்லு, ஆ கை தட்டு, திரும்பி உக்கார்,
ஆமாம்.
மேலே பாரு, கை தட்டு மேலே. குலதெய்வம் என்ன?
செல்லு நாய்ங்க.
அம்மா பேர், அப்பா பேர், பொண்டாட்டி.
செல்லாத்தாள். செல்ல பவுட்ரு. செல்லு.
இந்தா தண்ணி குடி, ரெண்டு கையும் பிடிச்சி கப்பி குடி, கப்பி குடி. சரிங்க, அனைவரும் கவனிங்க. அதாவது ஆயக்கலை 64 கலைகள், தமிழர்கள் ஆதிக்கலை, திருமூல காலம் தொட்டு கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு பழமையான கலை அப்படின்னு சொன்னால் அது வர்மக்கலை தான். ஆயக்கலை 64 கலைகளில் மிகவும் முதன்மையான நரம்பு கலைன்னு சொல்லக்கூடியதான் வர்மக்கலை. அது வர்மக்கலை அப்படிங்கிறது என்னென்னா மர்மங்களை தூண்டுதல். மர்மம்னா என்ன? நம்ம உடம்புக்குள்ளே அதை மர்ம தேகத்தில் வர்மக்கலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மர்மத்தை தூண்டணும். இப்போ பார்த்தா ஒரு தூண்டல், அது நோக்கு வர்மம். தொட்டா தொடு வர்மம், அடித்தா அடி வர்மம், பிடிச்சா பிடி வர்மம், பேசுனா செவி வர்மம். புரியுதுங்களா? அப்படி எல்லாமே ஒரு தூண்டுதல் தான். என்னதை தூண்டுறது? அறிவை தூண்டுறது, நம்ம உடம்புல மறைஞ்சிருக்கக்கூடிய அணுக்களை தூண்டுறது. அந்த அணுக்களை தட்டி தூண்டும் பொழுது அது உயிர் கிடைக்கும். எங்கே உடம்புல உயிர் இல்லையோ அங்கே வந்து வலி இருக்கும். இப்போ கத்துறாங்கல்ல, ஐயோ அம்மா வலிக்குது அப்படின்னு. ஏன் வலிக்குதுன்னு சொல்கிறோம்னா அந்த அணுக்களுக்கு உயிர் இல்லைன்னு பொருள். எந்த இடத்துல உயிர் இருக்கோ அங்கே வலி இருக்காது. அப்போ இவ்வளோ தூரம் நம்ம பண்ணிட்டு வந்தோம். இவங்கெல்லாம் ஏற்கனவே வந்தவங்க. முதல் முறை வரும் பொழுது எல்லாருமே கத்திருப்பாங்க.
இரண்டாவது முறை, மூணாவது முறைலாம், நாலாவது முறை, அஞ்சாவது முறைலாம் வரும்பொழுது அந்த உடம்புல சவுண்டே இருக்காது. ஏன்னா உடம்புல உயிர் சக்தி அதிகரிச்சிடுச்சுன்னு பொருள். அந்த மாதிரி முதல் முறை வந்தவங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஐயோ அப்படி வலிக்குதே, இப்படி வலிக்குதே, கத்துறாங்களே, சத்தம் போடுறாங்களே. எந்த அளவுக்கு நீங்கள் கத்துறீங்களோ அந்த அளவுக்கு உடம்புல உயிர் சக்தி அதிகரிக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் கத்துலையோ அந்த அளவுக்கு உடம்புல சிக்கல் வந்துடும். அப்போ உடம்புல அடைப்பை எடுக்கிறதுக்கு பேர் தான் சத்தமிடுதல். மழை பெய்யும் பொழுது எப்படி இடிக்குது இல்லையா? ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது சுகப்பிரசவம், தாய் கத்துதா இல்லையா? குழந்தை பிறந்த உடனே கத்துதா இல்லையா? அப்போ கத்துகின்ற பொழுதுதான் நரம்புகள் வந்து புடைக்கும். நரம்பு புடைக்கின்ற பொழுதுதான் உடம்புக்குள்ள பிராண சக்தியாக உள் வாங்கும். அதனால் கத்துறதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஆதிகாலம் தொட்டு நாம் கடைபிடிச்சிட்டு வந்த பழைய மருத்துவ முறை தான் வர்மக்கலை. இது காலப்போக்கில் எல்லாரும் பெரும்பாலும் யாரும் பண்ணுறதில்ல, எல்லாமே வந்து மறைஞ்சு போச்சு. இன்றைக்கெல்லாம் காசு பணம் மணி துட்டுன்னு போயிட்டாங்க. யாரும் நீதி நேர்மை நியாயம் அப்படின்ற மாதிரி பெரும்பான்மையானவங்க இல்லை. ஏதோ ஒரு சிலர் எங்கேயாவது இருந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. அதனால் நீங்கள் தேடி வந்திருக்கிறீங்க, மகிழ்ச்சி. இது தொடக்கத்தில் வந்து இது ஆரம்பத்தில் நாம் பாட்டுக்கு செஞ்சிட்டு இருந்தோம். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு பயனடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பயனளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Ask News 24 channel, அதுதான் ஒரு அற்புதமான சேனல். இன்றைக்கெல்லாம் நீங்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் இவ்வளோ பேர் பலனடைகிறீங்க, எத்தனையோ குடும்பங்கள் நல்லா இருக்குது, எத்தனையோ குடும்பங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல் முதற் காரணம் இந்த Ask News 24 channel தான் காரணம். அந்த எம் நாராயணன் குரூப் ஆஃப் அந்த மெம்பர்ஸ் தான். ஸோ அதனால் அந்த எம் நாராயணன் அவர்களுக்கு இன்றைக்கி நம்ம வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் மனப்பூர்வமாக தெரிவிச்சுக்கலாம். எத்தனை குடும்பங்கள் நல்லா இருக்குது, எவ்வளோ பேர் ஃபோன் பண்ணி ஐயா நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு பரவாயில்ல, நடக்க முடியாமல் இருந்தேன் நடக்கிறேன், பெட்ஷீட்டில் கட்டி தூக்கிட்டு வந்தோம் இப்போ நான் நல்லா நடக்கிறேன், நான் வந்து தடி ஊனிக்கிட்டு நடந்தேன் இப்போ தடி இல்லாமல் நடக்கிறேன், பேச முடியாமல் இருந்தேன் இப்போ நான் பேசுகிறேன், தூங்காமல் இருந்தேன் நான் இப்போ தூங்குறேன். புரியுதுங்களா? கல்யாணம் ஆகாம ஆச்சு, கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தை இல்லாமல் இருந்தேன் குழந்தை உண்டாயிடுச்சு, எவ்வளவோ பேர் பலனடைஞ்சிருக்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ஒரு திருப்தி. எங்களுக்கு காசு பணம் பெருசு கிடையாது, மனிதர்களுடைய வாழ்த்தும் அவங்களுடைய திருப்தியும் தான் எங்களுக்கு மகிழ்ச்சியை தவிர வேறொன்றும் கிடையாது. அந்த மகிழ்ச்சி வந்தது காரணம், இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது காரணம் இந்த Ask News 24 channel தான். வாய்ந்தது. அதான் அண்டத்தில் பிண்டம், பிண்டத்தில் அண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூரியனுக்கும் இந்த காற்றுக்கும் இந்த வானத்துக்கும் இந்த பூமிக்கும் இந்த மூங்கிலுக்கும் இந்த தொப்புள் கொடி உறவுக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு. புரியுதுங்களா? 72,000 நாடியும் இயங்கக்கூடிய ஆற்றல் இந்த தொப்புளில் தான் இருக்குது. அழியாத ஒரு பொருள் இருக்குன்னா உலகத்தில் இந்த மூங்கில் தான். நீங்கள் கல்யாண வீட்டில் பார்த்துருப்பீங்க, கோயிலில் பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையுமே என்ன மூங்கிலில் தான் காப்பு நடுவாங்க. ஏன்னா இந்த உலகம் உருவான காலத்திலிருந்து ஒரு அழியாத ஒரு மரம், அதாவது சீக்கிரமாக வளரக்கூடியதுன்னா மூங்கில் தான்.
அந்த மூங்கிலுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. அப்போ 33 கோடி தேவர்களுக்கும் இந்த மூங்கிலுக்கும் இந்த உடம்புக்குமான சம்பந்தம் உண்டு. அப்போ இந்த இறை பிரார்த்தனைன்னு சொல்லுவாங்க. இந்த உடலுக்கு எந்த நோய் வந்து பிரச்சனை, மனப்பிரச்சனை, உடல் பிரச்சனை எது வந்தாலும் அது சரியாகணும் அப்படின்னு நான் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறது தான் என்னுடைய வேலை. எல்லா மருத்துவர்களும் என்ன செய்வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்போ இந்த மனிதன் எங்கேயோ இருந்து தன் உடலை பாதுகாத்துக் கொள்வதற்காக இங்கே வந்திருக்கிறார். இவர் உடலில் உள்ள நோய்கள் சரியாகப்பட வேண்டும். அறிந்து அறியாமலும் தெரிந்து தெரியாமலும் இவர் செய்த பிழைகளை பொறுத்து மன்னித்து இவருக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுன்னு சொல்லி யாருக்கிட்ட வேண்டிக்கிறோம்? கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அப்போ அந்த கடவுள்கிட்ட வேண்டி இந்த மூங்கில் மூலியமாக, இந்த நல்லெண்ணின் மூலியமாக, இந்த தொப்புள் கொடியின் மூலமாக இந்த செல்களுக்கு உயிர் கொடுக்கிறார். அதனால் இதில் எவ்வளோ விஷயம் இருக்குது ஒவ்வொன்றுலேயும். அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் அண்டத்தில் பிண்டம், பிண்டத்தில் அண்டம். புரியுதுங்களா? அப்போ தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அப்போ கடவுள் இல்லாத இடமே இல்லை. அப்போ தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அந்த கடவுள் இவர் உடம்புல இருக்க மாட்டாரா என்ன? இருக்கிறார்ல. அந்த கடவுளுக்கு தான் இந்த பூ, அந்த கடவுளுக்கு தான் இந்த திருநீர். புரியுதா? அந்த கடவுளுக்கு கொடுக்குற மரியாதை அங்கே வந்து எந்த ஜாதி, மதம், இனம், பேதம் எதுவுமே கிடையாது. இங்கே எல்லாம் உயிராக பார்க்கப்படுகிறது. எல்லாரும் இங்கு உயிர் தான், எல்லாம் இங்கு சமம்தான், எந்த வேறுபாடோ கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஐயோ நான் ஐயா கிட்ட அதை சொல்லலையே, இதை சொல்லலையே, நான் கால் வலியை சொல்லலையே, இடுப்பு வலியை சொல்லலையே, தலை வலியை சொல்லலையே அப்படின்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து படுத்தாலே நான் எல்லாத்தையுமே ஒரே மாதிரி தான் பார்ப்பேன். இந்த சிபாரிசு அவங்க சொன்னால் நல்லா பார்ப்பாங்களா, இவங்க சொன்னால் நல்லா பார்ப்பாங்களா, நான் பெரிய விஐபி, நான் ஒன்றும் இல்லாதவன், இப்படி பார்த்துருவாங்களோ அப்படி பார்த்துருவாங்களோ, அந்த மாதிரியே வேண்டாம். அங்கே வந்தால் எல்லாம் சமந்தான். கடவுளுக்கு முன்னாடி இங்கே எல்லாரும் சமந்தான்.
ஒரே சமம் தான்.
அதனால் எந்த பயமும் தேவையில்லை. நம்ம உடம்ப பார்த்தா நோக்கு வருமோ, தொட்டா தொடு வருமோ, பிடிச்சா பிடி வருமோ, அடித்தா அடி வருமோ, எந்த உடம்புக்கு என்ன வருமோ கொடுக்கணுங்கிறத அந்த உடம்பு தீர்மானிக்கும். அதன் பிறகு நான் அதை செய்வேன். புரியுதா? ஏன்னா நம்ம ஒவ்வொன்றையும் பேசிட்டு நேரத்தை வந்து வீண் பண்ணக்கூடாது. புரியுதா? யாருக்கு சொல்லணுமோ நம்ம அவங்களுக்கு சொல்லலாம், யாருக்கு சொல்ல தேவையில்லையோ அவங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஒவ்வொரு நாடியும் நம்ம பரிசோதிச்சுட்டே வரும் பொழுது உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, நார்மல், நல்லா இருக்கிறாங்க அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். வேலை நீட்டுங்க, மேலே பாருங்க, கை தட்டுங்க, நல்லா இருக்கிறீங்க. தொடர்ந்து எண்ணெய் வைக்கலாம் போகலாம். ஸோ முதல் முறை வந்தவங்க மட்டும் இருங்க. ஏற்கனவே வந்தவங்கெல்லாம் முடிச்சுட்டு தர்ச்சனையை வச்சுட்டு கிளம்பலாம். சாப்பிட்டுட்டு போயிடுங்க எல்லாரும். என்ன சொன்னோமோ தொடர்ந்து கடைபிடிங்க. திரும்பி வரலனாலும் பரவாயில்ல, எண்ணெய் வைக்கிறதை யாரும் நிறுத்தக்கூடாது.
கை தட்டுங்க, மேலே பாருங்க, கை தட்டுங்க மேலே. நல்லா இருக்கிறீங்க, தொடர்ந்து எண்ணெய் வைக்கணும். சரியா? போலாம்.